ஏப்ரல் மாசத்துல நிறைய ஃபோன் லான்ச் ஆயிருக்கு. ஒரு சில ஃபோன்ஸ் தாறுமாறான மொபைல், சூப்பர் ஹிட் மொபைல்னு சொல்லலாம். ஒரு சில மொபைல்ஸ் பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில மொபைல்ஸ பத்தி பேசவே தேவையில்ல. அந்த அளவுக்கு வொர்ஸ்டான மொபைல்ஸ் கூட லான்ச் ஆயிருக்கு. ஸோ இங்க நிறைய மொபைல் லான்ச் ஆயிருந்தாலும், ஏப்ரல் மாசத்துல லான்ச் ஆனதுலே பெஸ்டான மொபைல் எது? வொர்ஸ்டான மொபைல் எது? அப்படின்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். எப்பவுமே இல்லாத மாதிரி இங்க ஏப்ரல் மாசத்துல நிறைய பெஸ்ட் மொபைல் லான்ச் ஆயிருக்கு. ஸோ ஒரு வேளை ஒரு மொபைல் எடுக்கணும் அப்படின்னு நீங்க ஐடியால இருக்கீங்கன்னா, இந்த வீடியோவ பார்த்துட்டு என்ன மொபைல் எடுக்கலாம் அப்படின்றத ஒரு தெளிவா உங்களால முடிவு பண்ண முடியும். என்னென்ன நல்லா இருக்கு, என்னென்ன நல்லா இல்ல அப்படின்றதையும் சேர்த்தே சொல்றேன். உங்களுக்கு தெரிஞ்சுக்க வசதியா இருக்கும். ஸோ வாங்க ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் ஹிட்டான மொபைல்ஸ்ல இருந்து பார்க்கலாம். ஸோ இங்க ஹிட் மொபைல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோட்டோரோலா கலக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா அவங்களோட எட்ஜ் சீரிஸ்ல. ஸோ இந்த மாசமும் ஒரு சில எட்ஜ் ஃபோன்ஸ் லான்ச் ஆச்சு. அதுல ஃபர்ஸ்ட் வந்தது மோட்டோவோட எட்ஜ் 50 ஃபியூசன். இந்த எட்ஜ் 50 ஃபியூசன் 23,000 ரூபாய் பிரைஸ்க்கு லான்ச் ஆச்சு. கார்டு யூஸ் பண்ணீங்கன்னா 21,000 ரூபாய்க்கு வாங்கிட முடியும். ஸோ இதுல வந்து மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 7400 ப்ராசர் கொடுத்து 1.5K curved AMOLED display கொடுத்திருந்தாங்க. இது தவிர ஒரு சூப்பரான camera setup, military grade certification, IP69 rating, 5500 mAh battery, 68 வாட்கான fast charging support இதெல்லாம் கொடுத்து தரமான மொபைலா எடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஸோ 20,000 ரூபாய் அப்படின்னு பார்க்கும்போது பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு, கர்வ் டிஸ்பிளே இருக்கு, கீழே விழுந்தா உடையறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அது தவிர ஒரு பெரிய பேட்டரி வித் ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஐபி ரேட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. கூடவே கேமராவும் தாறுமாறா இருக்கு. ஸோ இந்த மொபைல் ஹிட் மொபைல் லிஸ்ட்ல வருது. இதே லிஸ்ட்ல அடுத்து வந்தது மோட்டோவோட மோட்டோ எட்ஜ் 60 ப்ரோ, அதாவது ஏப்ரலோட லாஸ்ட்ல லான்ச் ஆச்சு. இந்த Edge 60 Pro 30,000 ரூபாய் பிரைஸ்ல லான்ச் பண்ணாங்க. ஸோ பார்த்த உடனே இந்த பிரைஸ்க்கு ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் அப்படின்னு தோன்ற மாதிரியான ஒரு மொபைல். ஏன்னா இதுலயும் 1.5K AMOLED display, IP rating, military grade certification இதெல்லாம் இருக்கு. இதுக்கு மேல இதுல ஒரு பவர்ஃபுல்லான ப்ராசர், மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 8350 அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. 1.5 million plus AnTuTu scores வருது. ஸோ தாறுமாறான பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியது. கூடவே கேமரா செட்டப்பும் ரொம்பவே நல்லா இருக்கு. 6000 mAh battery, 90 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், அது மட்டும் இல்லாம 15 வாட்கான வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல நல்லா இருக்கிற விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐபி ரேட்டிங் கிடைச்சிருது, மிலிட்டரி கிரேட் கிடைச்சிருது, ஃபாஸ்ட் சார்ஜிங் 90 what இருக்குது, ஒயர்லெஸ் சார்ஜிங் இருக்குது, பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்குது, கேமரா நல்லா இருக்குது, கர்வ் டிஸ்பிளே இருக்குது. ஸோ இதுல எனக்கு வந்து குறைய கண்டுபிடிக்க முடியல. ஸோ அதனால 30,000 ரூபாய்க்கு ஒரு மொபைல் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா Edge 60 Pro ஒரு தரமான மொபைலா இருக்கும். அடுத்து iQOO Z10 அப்படின்னு ஒரு மொபைல் வந்தது. ஸோ இது வந்து 22,000 ரூபான்னு வந்தது. கார்டு யூஸ் பண்ணி 20,000 ரூபாய் பிரைஸ்ல வாங்க முடியும். இதையே அப்படி விவோட விவோ T4 அப்படின்ற நேமையும் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ஃபிளிப்கார்ட்ல வாங்குறீங்கன்னா விவோ, அமேசான்ல வாங்குறீங்கன்னா iQOO, ரெண்டும் ஒரே விலையில தான் லான்ச் ஆயிருக்கு. ஸோ இங்க ஸ்பெக்ஸ்னு பார்க்கும்போது இதுவும் ஒரு கர்வ் டிஸ்பிளேயோட தான் கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு நல்ல display, AMOLED display with in display fingerprint சென்சாரோட கொடுத்திருந்தாங்க. இங்க வந்து ஸ்னாப்டிராகன் ப்ராசர் 7s Gen 3 அப்படின்ற ப்ராசர். ஸோ இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல எல்லா கம்பெனியும் யூஸ் பண்ற மாதிரியான ஒரு நல்ல ப்ராசர். கேமராஸும் ரொம்ப நல்லா இருந்தது. ஃப்ரண்ட்ல கூட 32 MP camera கொடுத்திருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் மேல அவங்க மேஜரா ஹைலைட் பண்ணது இதனோட பேட்டரி. 7300 mAh battery with 90 வாட்கான fast charging சப்போர்ட்டோட வந்திருந்தாங்க. ஸோ இங்க இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல பெரிய பேட்டரி மட்டும் இல்லாம ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ப்ராசர், ஒரு நல்ல டிஸ்பிளே, ஒரு நல்ல கேமரா செட்டப்பும் இருந்தது.
ஸோ 20,000 ரூபாய்க்கு நீங்க மிஸ் பண்ண கூடாத மொபைல்ல கண்டிப்பா இதை வச்சுக்கோங்க. இந்த லிஸ்ட்ல அடுத்து வர்றது ஐக்யூல இருந்து iQOO Z10X. So ஏற்கனவே விவோல இருந்து விவோ T4X அப்படின்ற ஒரு மொபைல் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த மொபைலை அப்படியே ரீபிராண்ட் பண்ணி Z10X அப்படின்ற நேம்ல எடுத்து வந்துட்டாங்க. ஸோ அதே மாதிரி இதுவும் 13,500 ரூபாய் பிரைஸ்ல வருது. கார்டு யூஸ் பண்ணீங்கன்னா 12,500 ரூபாய். 12,500 ரூபாய்க்கு உங்களுக்கு LCD display கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் தான் குறைன்னு சொல்லலாம். ஸோ இந்த பிரைஸ் மட்டும் இதை கூட குறைன்னு சொல்ல முடியாது. 120 Hz Full HD plus LCD டிஸ்பிளேவோட 6500 mAh battery, 44 வாட்டான fast charging support, மீடியாடெக்கோட Dimensity 7300 அப்படின்ற ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலா இந்த செக்மெண்ட்ல ரொம்ப நல்ல மொபைல். குறிப்பா நீங்க வந்து ஒரு 10-12,000 ரூபாய்க்குள்ள மொபைல் பாக்குறீங்கன்னா இந்த மொபைலை கண்ணை மூட்டு வாங்கிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கான நல்ல மொபைல். ஸோ வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஹிட் மொபைல் இது. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. பிரச்சனைன்னு சொல்லணும்னா கேமராவை சொல்லலாம். ஸோ இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல அதை கூட நம்ம பார்க்க முடியாது. ஒரு 12,000 13,000 மொபைல்ல கேமரா இந்த அளவு பெர்ஃபார்ம் பண்ணுமோ அந்த அளவுக்கான கேமரா பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஒரு பெரிய பேட்டரி கொடுத்து சூப்பரான கேமிங் பெர்ஃபார்மன்ஸும் கொடுக்கக்கூடிய ஒரு மொபைலா இருக்கும். ஸோ ஐக்யூவோட Z10X கண்டிப்பா ஹிட் தான். அடுத்து இன்ஃபினிக்ஸோட இன்ஃபினிக்ஸ் நோட் 50S. இது 16,000 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு தரமான பிரைசிங்க. ஏன் யாரும் இன்ஃபினிக்ஸை கண்டுக்க மாட்டேன்றீங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த பிரைசிங்ல இவங்க ஒரு கர்வ் டிஸ்பிளே மொபைலா இதை எடுத்து வந்திருக்காங்க. 15,000 ரூபாய்க்கு கர்வ் டிஸ்பிளே மொபைலை கொண்டு வந்துட்டாங்கன்னா மற்ற எல்லாத்தையுமே கட் பண்ணிடுவாங்க கம்பெனிஸ். ஆனா இவங்க அப்படி பண்ணல. மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 7300 அல்ட்ரா அப்படின்ற ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது. இது கூட உங்களுக்கு 5500 mAh battery, 45 வாட்கான fast charging support. இது எல்லாத்துக்கும் மேல மற்ற நிறைய மொபைல்ஸ்ல பார்க்க முடியாத LPDDR5X ரேமும் இதுல இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு ரேம் மேனேஜ்மெண்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இது கூட IP64 rating கொடுத்துருக்காங்க. நிறைய கம்பெனிஸ் இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல ஐபி ரேட்டிங்கே கொடுக்கறது இல்ல. இவங்க IP64 rating மட்டும் இல்லாம மிலிட்டரி கிரேட் சர்டிபிகேஷனோட எடுத்து வந்திருக்காங்க. ஸோ கீழே விழுந்தா உடஞ்சிரும் அப்படின்ற பயப்பட தேவையே கிடையாது. ஸோ ஓவராலா இன்ஃபினிக்ஸோட இன்ஃபினிக்ஸ் நோட் 50S ஒரு தரமான ஒரு சூப்பர் ஹிட்டான மொபைல். அடுத்து நம்மளோட லிஸ்ட்ல வர்றது ரியல்மியோட நாசோ 80 Pro அப்படின்ற மொபைல். இது லான்ச் ஆனது என்னமோ 20,000 ரூபாய்க்கு தாங்க. அவங்க கொடுத்துருக்க ஸ்பெக்ஸுமே 20,000 ரூபாய்க்கு தான். ஆனா நம்மளால ஆஃபர்ல பார்க்க முடியுது. இப்போ உள்ள போனீங்கன்னாலும் அமேசான் கூப்பன் ஒரு 1000 ரூபாய் அவைலபிளா இருக்கு. இது தவிர கார்டு ஆஃபர் 1000 ரூபாய். உங்களால 18,000 ரூபாய்க்கு வாங்க முடியும். இந்த 18,000 ரூபாய்க்கு இவங்க மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 7400 அப்படின்ற ப்ராசஸர் கொடுத்து IP69 rating எடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கர்வ் டிஸ்பிளே மொபைலா எடுத்து வந்திருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேல 6000 mAh பெரிய பேட்டரி வித் 80 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. ஸோ இந்த பிரைஸ் செக்மெண்ட், அதாவது 18,000 ரூபாய் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல கேமரா பர்ஃபார்மன்ஸ், கர்வ் டிஸ்பிளே, ஒரு பெரிய battery, fast charging, IP rating, வேற என்ன வேணும்? ஸோ ரொம்பவே நல்ல மொபைலா இருக்கு. நான் யூஸ் பண்ண வரைக்குமே ஒரு பெஸ்டான மொபைலா இருக்கு. 18,000 ரூபாய் செக்மெண்ட்ல ரியல்மியோட நாசோ 80 Pro கண்டிப்பா ஒரு ஹிட்டான மொபைல் தான். அடுத்து ஆவரேஜ் லிஸ்ட் போயிடலாம். இந்த ஆவரேஜ்ல வரப்போற மொபைல்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா மார்க்கெட்ல இதை விட பெஸ்டான மொபைல்ஸ் அவைலபிளா இருக்குடா அப்படின்ற மாதிரியான மொபைல்ஸா தான் இருக்கும். ஸோ இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வருது CMF ஓட CMF phone 2 Pro. இந்த மொபைல் லான்ச் ஆன பிரைஸ் 19,000 ரூபாய். ஸோ இந்த 19,000 ரூபாய் கார்டு ஆஃபர் எதுவும் அவைலபிளா இல்ல. ஒருவேளை பின்னால அவைலபிளா இருக்கலாம். இந்த பிரைஸ் இங்க அவங்க கொடுக்கிறது ஒரு flat display, AMOLED display with மீடியா டெக்கோட Dimensity 7300 Pro அப்படின்ற ப்ராசர், 5000 mAh battery, 33 வாட்கான fast charging support. So இப்படியே நீங்க CMF ஃபோனை ஒன்னை பார்த்தீங்கன்னாலும் சேம் அதே மாதிரி மொபைல் தான். பெரிய சேஞ்ச் இல்லை. ஒரு வேளை கேமரால மட்டும் ஒரு சின்ன அப்கிரேட் இருக்கலாம். இதை தவிர பெருசா சொல்ற அளவுக்கு இல்லை. CMF phone 1 13,000 ரூபாய்க்கு கிடைச்சிட்டு இருந்தது லாஸ்டா. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 6,000 ரூபாய் பிரைஸ் அதிகப்படுத்திருக்காங்க. ஸோ 6,000 ரூபாய் அதிகப்படுத்துறதுக்கு எக்ஸ்ட்ரா பாக்ஸ்ல சார்ஜர் தந்திருக்காங்களே தவிர ஒண்ணுமே இல்லை. ஸோ இருந்தாலும் ஒரு நல்ல மொபைல், பின்னால விலை கம்மியாக வாய்ப்பு இருக்கு. அதனால இதை ஆவரேஜ் லிஸ்ட்ல வச்சிருக்கேன். அடுத்த ஆவரேஜ் லிஸ்ட்ல வர்றது மோட்டோவோட Edge 60 stylish. நீங்க ஸ்டைலிஷ் அப்படின்ற வார்த்தைக்கு ஏத்த மாதிரி இந்த மொபைல் வந்து ஸ்டைலிஷோட வருது. சாம்சங் மொபைல்ஸ் எல்லாம் பார்க்க மாதிரி. ஸோ ஸ்டைலிஷ் உங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா இந்த மொபைல் ப்ரிஃபர் பண்ணலாம். ஆனா இந்த மொபைல்ல இருக்க பிரச்சனையை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மொபைல் 23,000 ரூபாய் பிரைஸ்ல வந்திருக்கு. ஸோ அப்படியே மோட்டோவோட Edge 60 fusion மாதிரி தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லாமே அதே மாதிரி தான். இங்க ஸ்டைலிஷா மட்டும் கொடுத்துட்டு நிறைய விஷயங்களை கட் பண்ணிட்டாங்க. உதாரணத்துக்கு இதுல இருக்க ப்ராசர் ஒரு வருஷம் பழசு, Snapdragon 7s Gen 2 கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களே மற்ற மொபைல்ஸ்ல நல்ல ப்ராசர் கொடுத்துட்டு இந்த மொபைல்ல அதை கட் பண்ணிருக்காங்க. அடுத்து பேட்டரி. ஸோ 20,000 ரூபாய் செக்மெண்ட்ல 6, 6500, 7, 7500 பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இவங்க திரும்பவும் பழைய 5000 mAh பேட்டரியை கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ கேமரா அப்படியே ஃபியூசர்ல பார்த்த மாதிரியான கேமரா தான். கேமரால குறை சொல்ல மாதிரி முடியாது. டிஸ்பிளேயும் நல்ல டிஸ்பிளே தான் இருக்கு. இருந்தாலுமே இங்க ப்ராசர் அப்படின்றதும் பேட்டரி அப்படின்றதும் ரொம்ப முக்கியம். ஸோ ஸ்டைலிஷ்காக இதை காம்ப்ரமைஸ் பண்றது அப்படின்றது எனக்கு ஓகே அப்படின்னு படல. ஸோ அதனால கண்டிப்பா இது ஆவரேஜ் மொபைல் தான். இல்ல ஸ்டைலிஷ்காக இந்த மொபைல் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா கன்சிடர் பண்ணலாம். அடுத்து ஓப்போவோட ஓப்போ K13 launch பண்றதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் இந்த மொபைல் வந்தது. அப்படி என்னடா இந்த மொபைல்ல இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கும் எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா இருந்தது. கடைசியில பார்த்தோம்னா ரியல்மியோட P3 அப்படின்னு ஒரு மொபைல் லான்ச் ஆச்சு. அதை ரீபிராண்ட் பண்ணி கொஞ்சம் விலை அதிகமா லான்ச் பண்ணிருக்காங்க. ஏன்னா அது 16,000 ரூபாய்க்கு லான்ச் ஆச்சு. நம்ம கார்டை யூஸ் பண்ணி 15,000 ரூபாய்க்கு வாங்க முடியும். இவங்க இந்த மொபைல் 3,000 ரூபாய் அதிகப்படுத்தி 18,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த மொபைல்ல பார்த்த மாதிரி இதுலயும் உங்களுக்கு AMOLED 120 Hz refresh rate உள்ள டிஸ்பிளே தான். IP65 rating, Snapdragon 6 Gen 4 அப்படின்ற ப்ராசரோட வந்தது. கேமராவுமே ஆல்மோஸ்ட் சேமா தான் இருந்தது. எங்க சேஞ்ச் இருந்ததுன்னா பேட்டரி. P3ல நம்ம 6000 mAh பார்த்தோம்னா இவங்க 7000 mAh battery கொடுத்துருக்காங்க. ஸோ அது தவிர சொல்றதுக்கு எந்த சேஞ்சும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் 3,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கு பதிலாக நான் P3 போய்ப்பேன். ஸோ அதனால இது வந்து ஒரு ஆவரேஜ் மொபைல் அப்படின்ற லிஸ்ட்ல வச்சிருக்கேன். நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல, ஆவரேஜ் மொபைல் அப்படின்றதான் சொல்றேன். ஸோ பார்த்து வாங்கிக்கோங்க. இனி சொல்ல போறது எல்லாமே தேவையில்லாத ஆணி தான். எதுக்குடா இந்த மொபைல்லாம் லான்ச் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி. ரியல்மில நல்ல மொபைல்ஸ் நிறைய மொபைல்ஸை நான் இந்த வீடியோல ஷேர் பண்ணியிருந்தேன். அப்படி இருக்கும்போது ரியல்மிலேருந்து ஒரு 2 மொபைல் மொக்க மொபைல் வந்திருந்தது. ரியல்மியோட ரியல்மி நார்சோ 80X அப்படின்ற ஒரு மொபைல் 15,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இந்த கார்டை யூஸ் பண்ணி 14,000 ரூபாய்க்கு வாங்க முடியும். இதுல இவங்க ஹைலைட் பண்றது இதனோட IP rating, IP69 rating இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை தவிர வேற என்ன இருக்குன்னு சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி தான் என் மைண்ட் செட் இருந்தது. ஒண்ணுமே இல்லைங்க. இதுல ஒரு LCD display தான் கொடுத்துருக்காங்க. 15,000 ரூபாய்க்கு நம்ம AMOLED display mobiles with in display finger சென்சாரோட பார்த்துட்டு இருக்கோம். ஏன் கர்வ் டிஸ்பிளே நான் ஷேர் பண்ணியிருந்தேன்.
மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 6400 அப்படின்ற ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது 10 12,000 ரூபாய்க்குள்ள இருக்கிற மொபைல பார்த்துட்டு இருக்கோம். 12,000 ரூபாய்க்கு நம்ம வந்து 7300 ப்ராசர்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இவங்க அதை விட பெர்ஃபார்மன்ஸ் கம்மியா பண்ணக்கூடிய 6400 கொடுத்து 15,000 ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. பேட்டரியும் 6000 mAh கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பதிலாக நீங்க விவோவோட விவோ T4X எடுத்தீங்கன்னா தி பெட்டராகவும் இருக்கும், இதை விட விலை கம்மியாகவும் இருக்கும். So worst mobile. அடுத்து ரியல்மியோட 14T. இந்த 14 அப்படின்ற நேமை பார்த்து வாங்கிடுவாங்களான்னு நினைச்சாங்களான்னு தெரியல, 17,000 ரூபாய் பிரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 17,000 ரூபாய்க்கு இந்த மொபைலையும் சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. குறிப்பா ப்ராசர் நீங்க வந்து மற்ற விஷயங்கள் நல்லா இருந்தாலும் ப்ராசர் மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 6300 அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. 10,000 ரூபாய் மொபைல்ஸ்ல கூட இந்த ப்ராசரை பார்த்துருக்கோம். 10,000 ரூபாய்க்கு பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மொபைலை தூக்கிட்டு வந்து 17,000 ரூபாய் விற்கிறது எந்த விதத்துல நியாயம்? இதை தவிர பாக்குறதுக்கு AMOLED display, 6000 mAh battery, 50 MP camera, நல்ல ஃபாஸ்ட், இதெல்லாம் பார்க்க நல்லா தான் இருக்கு. என்னதான் எல்லாமே நல்லா கொடுத்திருந்தாலும் மொபைல் கம்மியா பெர்ஃபார்ம் பண்ற பட்சத்துல இதை விட பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மொபைல், இதை விட பெட்டரான ஸ்பெக்ஸோட இருக்கக்கூடிய மொபைல், உதாரணத்துக்கு ரியல்மியோட P3 எடுத்துக்கலாமே, இது ரொம்பவே பெட்டரான மொபைல் இதை விட. ஸோ அந்த மொபைல்லாம் மார்க்கெட்ல இருக்கும்போது ஏன் இந்த மொபைலை 17,000 ரூபாய் கொடுத்து வாங்கணும்? So worst mobile. அடுத்து விவோவோட V50e 29,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் என்ன மொபைல் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். இதுல வந்து டிமென்சிட்டி 7300 அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு 12,500 ரூபாய்க்கு பார்த்துட்டு இருந்த ப்ராசர் இல்ல 15,000 ரூபாய்க்கு பார்க்குற ப்ராசரே இருக்கட்டுமே, 15,000 ரூபாய் மொபைல்ல கொடுக்குற ப்ராசரை தூக்கிட்டு வந்து இங்க வந்து 30,000 ரூபாய் மொபைல்ல கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு கேமரா ஃபோக்கஸ் மொபைல் தான், ஒத்துக்கிறேன். கேமரா நல்லா இருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா கேமராக்காக மட்டும் இந்த மொபைலுக்கு 30,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா 15,000 ரூபாய் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் கொடுக்க மாட்டேன். 30,000 ரூபாய் நான் கொடுக்குறேன்னா அதுக்கு ஒர்த்தா வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு நான் பார்ப்பேன். ஸோ இங்க ப்ராசரும் ஒர்த் இல்ல, சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்ல, கேமரா மட்டும் நல்லா இருக்கு அப்படின்றப்ப நான் கண்டிப்பா இந்த மொபைலை 30,000 ரூபாய் கொடுத்து வாங்க மாட்டேன். இதுக்கு பதிலா விவோட V50 அப்பப்ப ஆஃபர்ல 30 31,000 ரூபாய் வருது. ஸோ V50 எனக்கு 30,000 ரூபாய் கிடைக்கும் போது எக்ஸ்ட்ரா 1000 ரூபாய் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு V50க்கு போவேனே தவிர இந்த மொபைலை கன்சிடர் பண்ண மாட்டேன். அடுத்து சாம்சங்கோட M56. இந்த M series ஒரு காலத்துல ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இப்ப இதையுமே ஏன்டா லான்ச் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. ஏன்னா லான்ச் பண்ணது என்னமோ 27,000 ரூபாய்க்கு, நம்ம கார்டை யூஸ் பண்ணி 25,000 ரூபாய்க்கு வாங்க முடியும். பிரைசிங் நல்லா இருக்கு. இதனோட ஸ்பெக்ஸ்ன்னு பார்க்கும்போது ஒரு நல்ல AMOLED display கொடுத்துருக்காங்க. 20,000 ரூபாய்க்கு கம்பெனிஸ் 1.5K display கொடுக்கும்போது சாம்சங் மாதிரி ஒரு பெரிய கம்பெனி அவங்க டிஸ்பிளேலாம் தயாரிக்கிறாங்க. இவங்க 1.5K கொடுக்கலன்னா எப்படி? ஃபுல் HD display தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸினோஸோட 1480 அப்படின்ற ப்ராசர் இது இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல இருக்கிற ஸ்னாப்டிராகன் ப்ராசரையோ மீடியாடெக் ப்ராசரையோ கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியா பர்ஃபார்ம் பண்ணும். ஸோ ஒரு பர்ஃபார்மன்ஸே எதிர்பார்க்க முடியாது. குறிப்பா 25,000 ரூபாய்க்கு மொபைலை எடுத்துட்டு மொபைல் ஸ்லோவா இருந்தா எப்படி இருக்கும்? இது தவிர 5000 mAh battery, 45 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங். என்னடா 45 வாட் கொடுத்துட்டாங்கன்னு நானும் யோசிச்சேன். அப்பதான் ஒரு விஷயம் தெரிஞ்சது, பாக்ஸ்ல சார்ஜர் கிடையாது. 45 வாட் சார்ஜரை தனியா வாங்கினா 3000 ரூபா வருது. ஸோ இவங்க வந்து 3000 ரூபா கல்லா கட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க 25 வாட் மேல கொடுக்குறதே பெரிய கஷ்டம். ஸோ சார்ஜரை தனியா வாங்க வைக்கணுன்றதுக்காகவே 45 வாட் கொடுக்குறாங்க. சாம்சங் லவர்ஸ் பார்த்துக்கோங்க, சாம்சங் எப்படிலாம் ஏமாத்துறாங்கன்னு.
ஸோ இங்க பாக்ஸ்ல சார்ஜர் இல்லாம ரூ. 3000 எக்ஸ்ட்ரா சார்ஜருக்காக நம்ம பே பண்ண வேண்டியது இருக்கும். இவ்வளோ பிரைஸ் கொடுத்தும் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இல்ல, ஐபி ரேட்டிங் இல்ல, பாக்ஸ்ல சார்ஜர் இல்ல, சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. ஸோ இதுவும் கண்டிப்பா ஃபிளாப் மொபைல் லிஸ்ட்ல தாங்க வருது. ஓவராலா இந்த வீடியோல பெஸ்ட் மொபைல் என்ன, ஆவரேஜா பெர்ஃபார்ம் பண்ற மொபைல் என்ன, வொர்ஸ்ட் மொபைல் என்ன அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்கேன். வொர்ஸ்ட் மொபைல்ஸ்ல இருந்து எப்பவுமே தள்ளியே இருங்க. உங்களோட கருத்து என்ன? நீங்க இந்த மாசம் லான்ச் ஆனதுல எந்த மொபைல் தி பெஸ்ட்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இந்த மாதிரி ஒரு ஹானஸ்டான நல்ல வீடியோல வந்து சந்திக்கிறேன்.